வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். கடைசி நேரத்தில் எடப்பாடி துரோகி என கூறிய கூட்டணி கட்சி, மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. தகவலை பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு, ஓகேங்களா, அதாவது Tamilaga Arasiyal அப்படின்றத மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குறிப்பாக நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். எடப்பாடி பழனிசாமியை ஒன்றும் இல்லாதவராக ஆக்க வேண்டும் என்பதற்காக என்னென்ன விதமான விஷயங்களை எல்லாம் செய்ய முடியுமோ தனிப்பட்ட முறையில், ஓகேங்களா, தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியாக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய பிஜேபியினர் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ஏகப்பட்ட விதமான மாற்றங்கள் அப்படின்றது ஒருபுறம், கட்சி சார்ந்து பிரச்சனைகள் அப்படின்றது ரொம்பவே வலுவாக போயிட்டுருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. ஒரு கட்டத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி டோட்டலாகவே அவன் ஒரு துரோகி, துரோகியிடம் எவரும் எந்த ஒரு வெங்காயமும் கூட்டணியை வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது சில விதமான குற்றச்சாட்டுக்கள் அப்படின்றதெல்லாம் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நிச்சயமாக நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி டோட்டலாகவே அவர் வந்து ஒரு துரோகி தான். ஸோ அதனால் வந்து அவரை விரைவில் வந்து தூக்க வேண்டும், நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி தொடர்பான பிரச்சனைகளும் சரி அல்லது மற்ற விதமான விஷயங்களும் சரி எல்லாமே டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு செட் ஆகாத மாதிரி தான் வந்து இருக்குது. ஓப்பனாகவே சொல்ல வேண்டும் அப்படின்னா இந்த ஒரு சூழ்நிலையில தான் கடைசி நேரத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்திங்கன்னா துரோகி அப்படின்னு சொல்லிட்டு கூறியிருக்கிறதா தகவல்கள் அப்படின்றதும் வெளியாகி இருக்கு நண்பர்களே. ஸோ அதனால் வந்து அதையுமே நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஏன் அப்படின்னா நிச்சயமாக கடைசி நேரத்தில் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகாமல் போச்சுன்னா கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்கள். கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா எந்த விதமான கூட்டணி கட்சியினருடன் கைகோர்த்தாலுமே வெற்றி அப்படின்றது வந்து பெற முடியாது. உங்களுக்கு தெரியுமா? உண்மையை நான் சொல்கிறேன். எந்த விதமான கூட்டணி கட்சியினருடன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெற்றியை வந்து பெற்றாலும் நிச்சயமாக அது டோட்டலாக வந்து வேலைக்கு அப்படின்றது நடக்காது. உண்மையில் கடைசி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி என்னதான் வந்து பண்ண போறாரு அப்படின்றது ஒரு தெரியாத புதிராகவும் ஒரு புரியாத புதிராகவும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நிச்சயமாக துரோகி அப்படின்னு சொல்லிட்டு கூறுவதற்கு நிறைய பேர் இருக்கத்தான் செய்கிறார்களாம் நண்பர்களே. ஸோ அது வந்து காலம் கனிந்த ஒரு முடிவாக அது என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கப் போகிறது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். உண்மையில் துரோகத்தின் பேர் வழியாக எடப்பாடி அவர்கள் இருக்கிறாரா அல்லது எப்பேற்பட்ட அறிவிப்புகள் நடக்கப் போகும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. உண்மையில் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றது ஒரு மிக முக்கியமான ஒரு அதீத ஒரு வெற்றியையா அதீத தோல்வியையா அப்படின்றது தெரிந்துவிடும் நண்பர்களே. காலமே தீர்மானிக்கும் யார் யாருக்கு எவ்வளவு வெற்றிகள் எவ்வளவு தோல்விகள் என்பது கிடைக்கப் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. மறக்காம நம்முடைய சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்க. கடைசி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி எப்படியெல்லாம் காலை வாருகிறார் என்பதை.